Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் திரு டி எஸ் சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், thiruparankundramல பி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அங்க தீபம் ஏற்றலாம் தீபத்தூண்ல அப்படின்ற இதை வந்து பாஸ் பண்ணதுக்கு அப்புறமா பல தரப்புல வந்து எதிர்ப்புகள் வந்து எழுந்தது, முக்கியமாக ஆளும் கட்சி தரப்புல. அதை தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம், பாராளுமன்றத்துல எம்பிக்கள் எல்லாருமே சேர்ந்து திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வர வேணும் அப்படின்ட்டு இண்டி கூட்டணி எம்பிக்கள் எல்லாமே முன்னெடுக்கிறாங்க. சோ இந்த விஷயம் லீகலி இது வந்து பண்ண முடியுமா? எம்பிக்கள் வந்து கொடுத்தா அதற்கான இது இருக்குதா, பவர் இருக்குதா அவரை வந்து நீக்கிறதுக்கான?
முதல் விஷயம், உங்க கேள்வியில ரெண்டு புரிதல். பல தரப்புல ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்களுடைய தீர்ப்ப விமர்சனமோ இல்ல அதுக்கு எதிர்ப்போ எழல. திராவிட மாடலை சார்ந்த திமுக அரசு மட்டும்தான் தன்னுடைய சுயலாபத்துக்காக அதை விமர்சிக்குது. ஒண்ணு.
ம்
ரெண்டாவது, பாராளுமன்றத்துல எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் எடுத்துட்டு வர்றீங்க, ஒரு மோஷனை மூவ் பண்றாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அதுவும் தவறு. அதுல திமுகவுடைய கம்பல்ஷனுக்காக அந்த இந்தி கூட்டணின்னு சொல்லக்கூடிய நபர்கள் ஒரு நூறு பேர் அந்த இம்பீச்மெண்ட்ல ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்திருக்கிறாங்க.
இல்ல, அந்த லெட்டர் கொடுக்கும்போது பாக்குறோம் பிரியங்கா காந்தி அவர்கள் கூட அங்க கூட இருக்காங்களே, அவங்க கூட கனிமொழி அவர்கள் கூட.
அது என்ன பிரியங்கா காந்தி கூட, பிரியங்கா காந்திங்கிறாங்க, கனிமொழிங்கிறாங்க, இருக்கிறதே அவ்வளவுதானமா. அங்க வேற யாரு இருக்கா?
இல்ல சார், திமுகன்னு சொன்னீங்க, காங்கிரஸ்ல இருக்க முக்கியமான ஒரு தலைவர் இல்லையா அவங்க?
காங்கிரஸ் உடைய தயவுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிற தலைவர் வேணா சொல்லுங்க.
ம்
ஏன்னா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய அளவுக்கு கூட தன்னுடைய மதிப்பு மரியாதையை அவங்க தக்க வச்சுக்கலன்றதுனால அவங்க காங்கிரஸ் திமுக எங்க கூப்பிட்டாலும் அந்த இடத்துல காங்கிரஸ் இருந்தே ஆகணும்ன்ற ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் வந்திருக்காங்க. பட் அதை பத்தி நமக்கு கவலை இல்லை.
ம்
நீங்க கேட்ட கடைசி கேள்விக்கு வந்துடுறேன். இந்த இம்பீச்மெண்ட் வந்து எக்காலத்திலும் அமல்படுத்த முடியாது. முதல் விஷயம்
ஓகே.
முதல் விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஒரு தீர்ப்பை எதிர்த்து இப்படி ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர முடியுமான்றது இவங்களுக்கு எல்லாம் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலமா. அது வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்
தீர்ப்பை எதிர்த்து நீங்க மேல்முறையீடு போடலாம். ஒரு ஒரு எந்த குவாலிட்டிக்காக அந்த செக்ஷன் உருவாக்கப்பட்டிருக்குன்றது கூட இவங்க புரிஞ்சுக்கல. ஒரு நீதித்துறையை யார் தவறா பயன்படுத்துறாங்க, அவங்களுடைய கேரக்டர் நீதித்துறையை பயன்படுத்தி சுயலாபம் யார் அடையிறாங்க, எந்த காரணத்துக்காக அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர்ல நம்ம கொண்டு வர முடியுன்றத முழுசா தெரிஞ்சுக்கிட்டு இவங்க தற்பொழுது ஒரு நாடகத்தை நடத்துறாங்க. ஏன்னா இது வரக்கூடிய ஆறு மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு தேவை அந்த திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு, திமுக கூட்டணிக்கு ஏற்பட்டிருக்கு, அவ்வளவுதானே தவிர இவங்க அந்த பாராளுமன்றத்துல இல்ல கூட்டு பாராளுமன்றத்துல இவங்களுக்கு தேவையான மெஜாரிட்டி இல்லை. ஒண்ணு.
ம்
மெஜாரிட்டியே இருந்தாலும் ஜனாதிபதி ஒப்புதல் வேணும் ரெண்டு.
ம்ஹும்.
அதுக்கு முன்னாடி முதல் விஷயம் இவங்க புரிஞ்சுக்கணும். ஏதோ இவங்க ஒரு பெட்டிஷனை கொடுத்துட்டாங்க, ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டாங்கன்றதுனாலயே இவருக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏன்னா இவரு செஞ்சிருக்கிறத முதல்ல என்கொயரி போடணும். அதுக்கு ஒரு கமிட்டி சீஃப் ஜஸ்டிஸ் தலைமையில வைக்கணும். அதுல என்னென்ன மொராலிட்டியில இவரு வைலேட் பண்ணியிருக்காருன்றத அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும். அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில தான் பாராளுமன்றத்துல விவாதம் வரும். இப்ப இவங்க என்ன ரிப்போர்ட் வைப்பாங்க? ஜட்ஜ்மெண்ட்டை கொண்டு போய் வைப்பாங்களா?
ம்ஹும்.
எனக்கு புரியல இவங்க நடந்துக்கிற முறையே. இந்த முறை வந்து கிடையாது. இப்போ இந்த இம்பீச்மெண்ட்ல ஒருத்தர் ரெண்டு பேர் ஏற்கனவே தண்டிக்கப்பட்டிருக்காங்க.
ம்ஹும்.
ஒரு அஞ்சு முறைக்கு மேல பாராளுமன்றத்துல இந்த மோஷன் நாம ஆல்ரெடி விவாதிக்கப்பட்டிருக்கு. எல்லாமே சட்டத்தை தவறா பயன்படுத்துறவங்க,
ம்ஹும்.
சுயலாபத்துக்காக பயன்படுத்திருக்காங்க. தண்ட அதை தண்டிக்கக்கூடிய அளவுல ஒரு குற்றத்தை ஒரு நீதியரசரா இருந்து செஞ்சிருக்காங்க.
ம்ஹும்.
ஒரு நீதிபதி தான் கடமையை நிறைவேற்றுறதுக்காக ஒரு இம்பீச்மெண்ட் எப்படி கொண்டு வர முடியும்?
நீங்க சொன்ன மாதிரி இந்த தேர்தலுக்காக இதை பண்றீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அதே தான் வந்து பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் சொல்றாரு. சிறுபான்மையினரை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக செய்யற ஒரு அரசியல் தான் இது, இந்த அரசியல் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்றத அவர் குறிப்பிடுறாரு.
அப்ப இது இதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஒரு படி மேல போய் சொல்றேன், இது சிறுபான்மையினர் திருப்திப்படுத்துறது கிடையாது.
ம்.
எப்படியாவது இந்த அரசை கலைச்சிருங்க, திமுக அரசை நீங்களா கலைச்சிருங்க, இல்ல எங்களை கலைச்சிட்டு நீங்க ஒரு ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வாங்க. அப்போ இந்த வரக்கூடிய சூழல்ல எனக்கு ஒரு மூத்த என்னுடைய அரசியல்ல எனக்கு ஒரு கருத்து சொன்னாங்க, இவங்க இப்படி நடந்துக்கிறதுக்கு காரணமே வரக்கூடிய பொங்கலுக்கும் அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கும் இவங்க இனா இலவச இத்தனை வருஷமா கொடுத்து கொடுத்து பழகிட்டு இருந்த அந்த இலவச தொகுப்பை கூட கொடுப்பதற்கு அவங்க கிட்ட பணம் கிடையாது.
ம்ஹும்.
போன வருஷமே எப்படி எப்படி உங்களை திண்டாட விட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பைசா கொடுக்கல, வெறும் கரும்பை கொடுத்து சரி பண்ணிட்டாங்க.
ம்ஹும்.
ஆனா இந்த வருஷமும் நீங்க அப்படி கொடுத்தீங்கன்னா அடுத்த முறை ஆட்சி உங்களுக்கு கிடையாது.
ம்ஹும்.
அந்த அடிப்படையில அந்த பணம் எல்லாம் கஜானா காலியானதுல இருந்து நான் தப்பிச்சு வெளியே ஓடினோன்றதுக்காக ஒரு நீதி அரசருடைய தீர்ப்பை இவங்க எதிர்த்துக்கிட்டு இப்ப வேலை செய்யறாங்க. அதனாலதான் கண்டெம்ட் வேலை செஞ்சிருக்காங்க. இதுல அதிகாரிகள் அத்தனை பேரையும் தவறாக திமுக அரசு பயன்படுத்துகிறது.
ம்ஹும். இப்போ
திமுகவுக்கு கொள்கை இருக்கலாமா?
ம்.
திமுக அரசுக்கு ஒரு கொள்கை இருக்கலாம்.
ம்ஹும்.
ஆனால் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எதிர்க்கிற அளவுக்கு கொள்கையை ஒரு கட்சி வச்சுக்க முடியாது.
ம்ஹும்.
சோ இவங்க அரச நடத்த வழி தெரியாம வக்கு இல்லாம இந்த ஆட்சியிலிருந்து நாம வெளியே அகற்றப்பட வேண்டும். அதன் மூலியமா ஒரு சிம்பத்தி இந்த மக்கள்கிட்ட நாம உருவாக்குறதை தவிர வேற வழி கிடையாது. தொடர்ந்து இந்த ஒரு மூணு நாலு மாசமாவது நம்ம ஆட்சியில இருந்தா நம்மளுடைய ஒட்டுமொத்த வண்டவாளமும் மக்களுக்கு தெரிஞ்சிடும். நிச்சயம் நாம திருப்பி வர முடியாது, தமிழகத்தை ஆள முடியாதுன்ற அழகான புரிதலோட திமுக அரசு செயல்படுது.
இப்போ அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் குறிப்பிடுறாரு. ஹிந்து விரோதம் அப்படின்ற அடையாளத்தை காட்டுறதுக்கே அதை ஒரு பதக்கம் மாதிரி இந்த இண்டி கூட்டணியில இருக்க எம்பிக்கள் எல்லாமே பெருமையோட போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. சோ இது வந்து அரசியல்ல ஹிந்துக்களுடைய வாக்கு வந்து ஆஹ் அதாவது திமுக ஹிந்துக்களுடைய வாக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கான ஒரு வழி இல்லையா இது?
ஒரு விஷயம், என்னைக்குமே இந்துக்கள் ஒற்றுமையா இல்லைன்றத திமுக புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இத்தனை நாள் இந்துக்கள் எதிர்ப்புன்ற ஆயுதத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
சோ இப்போ திமுகவுடைய ஒரே ஒரு விஷயம் ஏன் அப்படின்னா, திமுக எங்க இந்துக்கள் ஒன்னா இருக்க முடியுமோ அந்த திருக்கோவில்களை, இந்து கோவில்களை தான் கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு
ம்ஹும்.
தமிழக அரசு, திராவிட கழகங்கள் மாறி மாறி எந்த இடத்துல இந்துக்கள் கூடுவாங்களோ அந்த இடத்தை தான் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனா சிறுபான்மையினர் கூடக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்கள் அவங்க இன்னும் தொட முடியல, அவங்களால தொட முடியல.
ம்ஹும்.
இப்போ ஒரு சிறுபான்மையினருக்குரிய வழிபாட்டு தலங்களா இருந்துச்சுன்னா அங்க யாருக்கு இந்த வருஷம் நாம ஓட்டளிக்கணும்ன்ற ஒரு தீர்மானத்தை உள்ள நடைமுறைப்படுத்துற அளவுக்கு, அறிவுறுத்துற அளவுக்கு அந்த சிறுபான்மையினரோட கட்டமைப்பு இருக்கு.
ம்ஹும்.
அந்த கட்டமைப்பு இந்துக்கள்கிட்ட இல்ல.
Okay okay.
So அந்த அந்த இடைவெளியை புரிஞ்சுக்கிட்ட திமுக இப்போ ஆறு மாசத்துல சிறுபான்மையிட்ட இருக்கிற கட்டமைப்பை பயன்படுத்துறதுக்காக ஒரு துஷ்பிரயோக செயல்ல ஈடுபட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் சொல்லுங்க.
ஓகே. இப்போ எம்பிக்களெல்லாம் சரி ஓகே அவங்க அரசியலுக்காக பண்றாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா முன்னாள் நீதிபதி ஹரி பத்மநாபன் அவர் வந்து பிரஸ் மீட் வைக்கிறாரு. அதுல அவர் முக்கியமா சொல்றாரு, நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு இந்து முஸ்லீம் பிரச்சனை அப்படின்றது லட்டு சாப்பிடுற மாதிரி அப்படின்னு சொல்றாரு. இது வந்து மத நல்லிணக்கத்தை வந்து ஒரு பொருட்டாவே அவருக்கு வந்து தெரியல அப்படின்னு சொல்றாரு.
நான் ஒரு என் புரிதலுக்காக கேட்கிறேன்.
ம்ஹும்.
இந்த ஹரி பரந்தாமன் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்றவங்க வந்து இந்த ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு சர்ச்சோட லூதரன் சர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இந்தியா எவாங்குலிக்கல் லூதரன் சர்ச்சுன்னு ஒண்ணு இந்த எல்டாம்ஸ் ரோட்ல இருக்கு தேனாம்பேட்டையில, அதுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த ஜட்ஜி தான் நீங்க சொல்றீங்க, நான் எடுத்துக்கலாமா?
ஆமா, முன்னாள் நீதிபதி, ஆமா அவர்தான்.
புரிஞ்சு போச்சு உங்களுக்கு?
ம்.
லூதரன் சர்ச்சோட அட்மினிஸ்ட்ரேட்டர், முன்னாள் நீதிபதி, அவரோட பேட்டியில எத்தனை முறை மாண்புமிகு பிரதமரை ஒரு முன்னாள் நீதியரசர் மோடி மோடி மோடின்னு சொல்லி கீழ்த்தரமா பேசும்போது, இப்ப நான் அந்த நீதியரசரை நான் தொழில் இருக்கிறதுனால அந்த வார்த்தையை பயன்படுத்த முடியல, நான் வெறுமனே அவரை நான் பேசலாமா?
ம். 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 ம்.
அந்த நீதியரசரோட பேச்சில ஒன்றிய அரசுன்ற வார்த்தை வரலாமா?
ம்.
ஒரு கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு ஓட்டு எடுத்தவங்க இந்த சட்டத்தை, இந்த அரசியல் அமைப்பை நான் வாழ்நாள் முழுக்க கடைபிடிப்பேன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்தவர் ஒன்றிய அரசுன்னு திமுகவோட லேபிள தூக்கிட்டு வெளியே வராரு. வெக்கமா இல்ல?
ம்.
அசிங்கமா இல்ல? அவமானமா இல்ல? அவரோட பேட்டியை நீங்க நல்லா பார்த்திருந்தீங்கன்னா நீங்க புரிஞ்சிருப்பீங்கம்மா.
ம்.
திமுக மாவட்ட செயலாளர் ஹைகோர்ட்ல இருந்து ஜட்ஜா உருவாகி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நாங்க அனுப்பிச்சு வச்சுன்ற தோரணையில பேசியிருப்பார்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
திமுக எதுக்கு இப்போ திமுக எதுக்கு இவங்கெல்லாம் ஜால்ரா தட்டுறாங்கன்னு சொல்லி புரியுதா?
ம்.
இவங்களுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் பதவி வேணும். ஒரு சர்ச்சோட ஃபண்டை அனுபவிக்கிறதுக்காக அவங்கள ஒரு கெப்பாசிட்டியில உட்கார வச்சதுக்கு நன்றி கடனா இந்த மாதிரியான ஒரு விமர்சனங்களை அவங்க கொண்டு வர்றாங்க.
ம்.
தயவு செஞ்சு அவங்களெல்லாம் முன்னாள் நீதி அரசர் பட்டியல்ல இருந்தே நாம எடுத்துடலாமா?
ம்.
தயவு செஞ்சு வேண்டாம்.
ஓகே சரி, இப்போ
அவங்கள முன்னாள் நீதி அரசர்னு சொல்லாதீங்க. இன்னும் திமுக கொள்கை பரப்பு செயலாளர் சொன்னாருன்னு சொல்லுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
ம், ம், ம்.
சொல்லுங்கம்மா.
இப்போ அதே மாதிரி நீதிபதிகள் அப்படின்னு வரும்போது நீதியோ இல்லை நீதிபதிகளோ ஏதோ ஒரு வெர்டிக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னாலே வந்து எப்படி நீதி அரசரையோ இல்லை நீதியோ வந்து எதிர்த்து கேள்வி கேட்க முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இங்க வைப்பாங்க. ஸோ ஒவ்வொரு கட்சிகளா இருக்கட்டும், ஒவ்வொரு ஃபேவரிசம் வரும்போது அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த கேஸை பொறுத்த வர பொறுத்து அவங்க அந்த ஜஸ்டிஸுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு இருக்குது இல்லையா?
ஆமாம்மா. இப்போ ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சிடுறேம்மா.
ம்.
இவங்களுடைய குற்றச்சாட்டு திமுகவால ஒரு நீதிபதியை ஆக்கப்பட்டோன்றத நன்றி கடனுக்காக இப்போ இருக்கக்கூடிய ஒரு நீதியரசர் ஒரு அரசியல் கட்சி சார்பாக, ஒரு இயக்கத்தின் சார்பாக குறியிட்டு பேசுறாங்க.
ம்.
நான் ஒத்துக்கிறேன். நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னா, எந்த இடத்துலயாவது சுயநலத்துக்காக இந்த நீதியரசர் தன்னுடைய தீர்ப்பை பயன்படுத்தி இருக்காரா?
ம். ம். ம்.
எந்த இடத்துலயாவது சட்டத்தின் மேல மதிப்பில்லாம சட்டத்துக்கு புறம்பா ஒரு சாரரா தீர்ப்பளிச்சிருக்காரா?
ஓகே. ம்.
நாம அத்தனையுமே சட்டத்துக்கு உட்பட்டிருக்கு. உனக்கு அது பிடிக்காம இருக்கலாம். ஏமா இப்ப ரெண்டு பேர் கோர்ட்டுக்கு போறோம், ஒருத்தருக்கு இடம் சொந்தம்னு சொன்னா இன்னொருத்தருக்கு இடம் சொந்தம் இல்லைன்னு ஆகும். அவன் விரும்பதான் செய்வான், விமர்சனம் பண்ணதான் செய்வான், செய்யட்டும், தப்பு சொல்லல.
ம். ம்.
அதற்காக தனிப்பட்ட தாக்குதல் இருந்தா யாரால ஒத்துக்க முடியும் சொல்லுங்க?
கண்டிப்பா. ம்.
அது இருக்கக்கூடாது.
ம்.
ஒவ்வொரு தீர்ப்புமே இந்த மக்களாட்சியில விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படலாம், அதனால தப்பில்லை.
ம்.
ஆனால் ஆனால் தனிப்பட்ட எந்த ஒரு தாக்குதலையுமே நீதி அரசுகள் மேல கொண்டு வர வேண்டாம் அப்படின்றது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்துமா.
ம். Okay sir, okay. இப்போ நீங்க சொல்ற பொறுத்து எம்பிக்கள் வந்து என்னதான் இதை வந்து சபாநாயகர் கிட்ட சப்மிட் பண்ணாலும் லீகலி நம்மளால வந்து நீதிபதியை அந்த இடத்தை விட்டு மாற்ற முடியாது அப்படின்றதுதான்.
முதல்ல சபாநாயகர் அந்த மனுவை அனுமதிக்கணும், விவாதத்துக்கு ஏற்கணும், ஒரு கமிட்டி போடணும், அதுல சீஃப் ஜஸ்டிஸ் இருக்கணும், அந்த கமிட்டி அவர் செஞ்ச தவறு குறித்து ஒரு அறிக்கையை தாக்கல் செய்யணும், அந்த அறிக்கை பாராளுமன்றத்துக்கு முன்னாடி வைக்கணும், அப்போ அது இது அவையில விவாதிக்கப்படணும், அப்போ அது ஹை மெஜாரிட்டியில டூ தேர்ட் மெஜாரிட்டி ஜாயிண்ட் செஷன்ல பாஸ் ஆகணும், அதுக்கப்புறம் ஜனாதிபதி ஒப்புதல் கொடுக்கணும்.
ஆமா. ம்.
இந்த நடைமுறையெல்லாம் கை அவங்களுக்கு எல்லாம் எட்டா கனிமா, அது இந்தி கூட்டணிமா.
ம்.
என்டிஏ கூட்டணியா இருந்தா இது சாத்தியம்னு நான் சொல்லலாம். அது இந்தி கூட்டணி எட்டா கனியா இவங்க எட்டி எட்டி பறிச்சு நான் என்ன பண்ண முடியும்? சின்ன வயசுல படிச்ச கதை தான் ஞாபகம் இருக்கு, எட்டி எட்டி நாவப்பழத்துக்காக உட்காந்துருந்த குரங்கு மாதிரின்னு.
ம்.
அதனால இதுல தர்மம்னு ஒண்ணு இருக்கணும். முதல்ல ஒரு நியாயம். ஒரு நீதிபதி மேல குற்றச்சாட்டு பண்ணனா அவர் நீதித்துறையை எவ்வாறு தவற பயன்படுத்துறாருன்னு சொல்லணும்.
ம்.
உன்னுடைய இதுல நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் ரொம்ப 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 சிறப்பானதுமா.
ம்.
எந்த ஒரு அரசியல் காரணத்துக்காகவும் நீதிபதியை நீக்க முடியாது.
ம்.
அவருடைய சொந்த குற்றத்திற்காக மட்டும்தான் தண்டிக்கப்பட முடியும், மாற்றப்பட முடியும், நீக்கப்பட முடியும்.
ம்.
அதனால இவங்க சொல்றதெல்லாம் டைம் பாஸ், அவ்வளவுதான். அவங்களுக்கு டைம் பாஸ்.
ஓகே சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சிமா, மிக்க மகிழ்ச்சி.